Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். எதிர்க்கட்சி தலைவரான rahulgandhi அவர்களைப் போல நாடாளுமன்றத்தில் நடந்து கொள்ளாதீர்கள் என்று பிரதமர் modi அவர்கள் என்டிஏ கூட்டணி எம்பிகளுக்கு அறிவுரை சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தேச நலனுக்காக கேள்வி கேட்டாங்க அவங்க, மாணவருடைய நலனுக்காக கேள்வி கேட்டாங்க, நாட்டினுடைய முன்னேற்றத்தினுடைய அக்கறைக்காக கேள்வி கேட்டாங்க அவங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, அது நியாயம்னு எப்படி சொல்ல முடியும்? அட்டமாக டோட்டலாக கண்மூடித்தனமான ஒரு தவறான செயல், அவ்வளோதான், தவறான செயல். எப்படி நாடாளுமன்றம் வந்து மக்கள் நம்மளுடைய குரலை சொல்கிறதுன்னு இடம் அது இல்லையா? அங்கே போய்கிட்டு இந்த கேட்கக்கூடாதுண்டா. பர்டிகுலர்லி இந்த இப்போ போன தடவைக்கு எலெக்ஷனுக்கு நமக்கு ஓரளவு மாற்றம் கிடஞ்சிச்சின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மணிப்பூர் பிரச்சனை, இந்த மாதிரி இவங்க வந்து இவர் modi இப்போ பிரசிடண்ட் modi கண்டுக்கிறாத விஷயங்கள்னால டோட்டலாக முஸ்லீம்களுக்கு நிறைய பாதிப்பு தான்.
ஏன்னா எதிர்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா modiக்கு எதிர்ப்பு அதிகம் தான். rahulgandhi பேசினா 100க்கு 100% உண்மை தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எதிர்க்குன்னா modiயினுடைய எதிர்ப்பு அலைகள் அதிகமாகும் இதை விட. அதுலேருந்து நீக்கலைன்னா நீக்கினா தான் அந்த எதிர்ப்பு அலையை கம்மி பண்ண முடியுங்கிறதுக்காக அவர் பேசின, rahulgandhi பேசின எல்லாமே சரிதான். அதனால தான் அவருக்கு மனசு உறுத்துது, அதனால் நீக்கிட்டாங்க. அவ்வளோ.
rahulgandhi பண்ணுறது எல்லாமே கரெக்டு. modi செய்கிறது தவறான காரியம். எதுனாலும் rahulgandhi நல்லா குரல் கொடுக்காரு. சிறுபான்மை மக்களுக்கு மேலும் மேலும் என்னென்ன பண்ணுறதை பண்ணக்கூடாத அளவுக்கு modi பண்ணிகிட்ருக்காரு. rahulgandhi வந்து இதை தட்டி கேட்கறதுக்கு சரியான பதில், சரியான அடி.
பேசுனதெல்லாம் நியாயமானது தான், தவறு கிடையாது. அந்த நீட்டு பற்றி பேசுனது, அந்த இந்து இது பற்றி பேசுனதெல்லாம் நியாயமானது கொஸ்டின் தான்.
rahulgandhi மிக சிறந்த தலைவர். அவர் தப்பு ஒன்று சொல்ல, உண்மைதான் சொல்லியிருக்காரு. வர ஜென்ரேஷன் அவர் போல் தலைவர் வரணும். நாட்டுக்கு அது போல் தலைவர் தான் தேவை.
பொதுவாகவே அரசியல் வந்து நம்மளுக்கு வந்து அப்பாற்பட்டது. ஏன்னா நம்ம வந்து அந்த விஷயத்தில் வந்து rahulgandhi வந்து இப்போ உள்ள நிலையில் வந்து நம்ம என்ன செய்கிறாங்க, ஒரு ஒரு பெரிய ஒரு தன்னுடைய இதை வந்து மக்களுக்காக வேண்டி எடுத்து சொல்கிறதுல வந்து முன்னிலையில் நிற்கிறாரு. ஒரு இளவட்டமாக இருந்து செய்கிறாரு. அவருக்கு நம்மளுக்கு வந்து வருங்காலத்தில் மக்கள் என்ன செய்வாங்கன்னா, அதை அவங்களுக்கு நல்ல விதமாக அதை நடத்தி கொடுக்கறதுக்காக வேண்டி இப்போ modi வந்து ஆட்சி வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்ததாக rahulgandhi என்ன செய்வாப்புல, மீண்டும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அவருடைய நிலையை எத்தி வைக்கிறாரு. இதுதான் நம்மளுடைய இது, வேறு ஒன்றும் இல்லை.
rahulgandhi கரெக்டாக தான் பேசுகிறார். அவர் நல்லா நேற்று கேட்ட கேள்வியெல்லாம் நான் Parliament இந்த இது பார்த்தேன், செஷனில் பார்க்கும்போது நல்லா தான் இருந்தது. அவர் பேசுனதெல்லாம் அருமையாக இருந்தது. ஒன்றும் இதில் ஒன்றும் தப்பு இருக்கிற மாதிரி தெரியலையே.
நல்லா நியாயமான கேள்வியை தான் கேட்டுக்கிறாரு. நீட்டை பற்றி கேள்வி கேட்டுக்கிறாரு. நான் இதெல்லாம் ஒன்றும் நல்ல விஷயம் தானே, நல்லா தான் பேசியிருக்காரு.
சர்வாதிகாரத்தின் அறிகுறி இது. பயம்னா சரியான கேள்விக்கு சரியான பதில் சொல்ல தெரியாத பயம்.
முட்டாள்தனமான செயல். அப்படி பார்த்தா அப்படின்னு சொல்ல முடியும். மக்கள் குரல் ராகுல் காந்தியோ, பேர் என்ன, இந்த விடுதலை சிறுத்தைகள் இருக்காரு திருமாவளவனோ, தயாநிதி, அவங்க தான் சொல்ல முடியும். காரணம் ஆர்டினரி பர்சன் ஜவஹர்லாவை போய் சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. எலெக்டட் பர்சன் தான் சொல்ல முடியும். அதையே ஸ்டாப் பண்ணாங்கன்னா அது என்ன அர்த்தம் இருக்குது? மக்கள் பிரதிநிதி மக்கள் குரலை சொல்கிறாங்க.
எதுங்கன்னா இவங்க நல்லது பண்ணுறாங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுறாங்கிறது மக்களுக்கு தெரியுது. rahulgandhi நல்லது பண்ணுறாரு, modi நல்லது பண்ண மாட்டாருங்கிறது நம்பிக்கை இல்லைங்கிறது மக்களுக்கு தெரியுது. rahulgandhi தான் நம்ம நல்லது பண்ணுவார், அந்த ஆட்சி நீடிக்காது.
ஏன் rahulgandhi உண்மையை சொல்கிறாரு, மற்றவங்களாம் பொய் சொல்லணுமா? உண்மையை சொல்கிறது தான் தேவை நாட்டுக்கு. அந்த மாதிரி திறமையான ஆளுங்க தான் தேவை. மனசில் மனுஷாளுடைய மனசில் பதிஞ்சிடுச்சுல அது போதும். அதுலேருந்து எடுத்தாலேனா எடுக்கலன்னா ஒன்றும் வித்தியாசம் இல்லை. மனுஷன் நம்மளுடைய மனசில் பதிஞ்சிருக்கு எல்லாமே, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க சொல்லிட்டு.
இல்லை, அவங்களுடைய பதவியினுடைய இதுதான் அது, பதவியினுடைய வெளிப்பாடு தான் அது. சாதாரண ஒரு பீப்புளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதனுடைய வெளிப்பாடு தெரியாது. இது பிரதமருங்கும்போது அந்த அதிகாரத்தை யூஸ் பண்ணி அவை குறிப்புலேருந்து நிற்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. நியாயமாக தான் கேள்வி கேட்குறாங்க, எல்லா மக்களுக்காக தான் கேட்குறாங்க, அது ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை.
நியாயத்தை கேட்டால் எந்த ஆளுங்கட்சிக்கு தாம்மா பிடிக்கும். எந்த ஆளுங்கட்சிக்கு நியாயமாக பேசினா பிடிக்கவே பிடிக்காதுல்ல. அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும் இதை. எப்பவுமே ஆளுங்கட்சி ரெகுலராக செய்கிற வேலை தானே இது. அவை குறிப்பிலிருந்து நியாயமான பேச்சு எதாக இருந்தாலும் நீக்கிடுவாங்க. அவர் மேலே உரிமை மீறல் பிரச்சனை கூட கொண்டு வருவாங்க நாளைக்கு நாளன்னைக்கு. மறுபடியும் தகுதி நீக்கம் செய்யலான்னு கூட செய்வாங்க. அவங்க எப்பவுமே இதே தானே அவங்க நடைமுறை. அதனால தானே திருச்சி சிவா ஒரு 4 நாளைக்கு முன்ன பேசினார், அறிவிக்கப்படாத Emergency யாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அதனால் கரெக்ட் தான்.
இல்லை, சிறுபான்மையினர் வந்து இப்போ யூபியில் வந்து மொத்தம் 80 சீட்டு. போன தடவை 870 சீட்டு வந்து அவங்க பிடிச்சாங்க. இப்போ ஒன்லி 33 தான் பிடிச்சிருக்காங்க. 37 அப்ப நாட்டு போயிருக்கு. அதுதான் காரணம். அதாவது முஸ்லீம் நமக்கு எதிர்ப்பாயிருச்சு.
அதிகாரம், ஆட்சி அதிகாரம் இருக்கிறதுனால அவங்க செய்கிறாங்க. மைனாரிட்டிங்கிறத மறந்துட்டு கூட அவங்க மெஜாரிட்டிங்கிற ஃபீலிங்கில் இன்னும் இருக்கிறாங்க அவங்க.
அவங்க ஆட்சியில் இருக்க அதிகாரத்தில் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. மேலும் மேலும் இந்தியாவுக்கே நிறையா இடைஞ்சல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாள் நீடிக்காது. இது வந்து அவர் தப்பு. எதிர்கட்சியாக இருக்கிறவங்களுக்கு எல்லா உரிமையும் கொடுக்கணும், எல்லாம் பேச ஜனநாயக நாட்டில் எல்லாரையும் பேச வச்சு அழகு பார்க்கணும். அதுதான் வந்து modi, அதுக்கு தான் அவர் பிரதமர். இந்த தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எதிர்கட்சி வெளியே போனவங்களை கூட தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியை உள்ளே கூப்பிடுங்க, உள்ளே கூப்பிட்டு அவங்களையும் பேச வைங்கன்னு சொல்லி இதே மாதிரி அவர் பண்ணியிருந்தாருன்னா அவர் நல்ல மனிதர். பண்ணுறதுக்கு அவருக்கு அவர் சரியில்லை.
bjpயோட மனம் வந்து திருந்தின மாதிரியே தெரியலம்மா. அவங்க இப்படியே தான் இருப்பாங்க.
புரியுதா? அவங்க வந்து கொஞ்சம் கூட திருந்துற மாதிரி தெரியல. அவங்க இந்த மாதிரி தான் இருப்பாங்க. அது அவங்க இது மாதிரி தான், இது மாதிரி சொல்லி சொல்லியே தான் அவங்க இது பண்ணிட்டு வராங்க. இந்துக்களை அப்படி சொல்லிட்டாரு, இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு எதையாவது ஒரு பிரச்சனையை கலரி விட்டு அந்த மாதிரி வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறவங்க தான் அவங்க. ஆனால் அவங்களுக்கே வந்து ஓட்டு போடலையே. உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தி ராமர் கோயில் கட்டின இடத்துலலாம் ஓட்டு போடலையே. அதனால் மக்கள் இனிமேல் அதெல்லாம் நம்ப மாட்டாங்க.
நிச்சயமா. அதனால தான் இன்னொன்று, நீங்கள் அவங்க சொன்னாப்புல 400 சீட்டு செலக்ட் ஆகியிருந்தாங்கடா, எலிஜிபிள் ஆகியிருந்தாங்கடா, இன்றைக்கி நிலைமையே வேறு மாதிரி தாங்க இந்தியாவில். நிச்சயமாக இருக்குமா? அதான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், அவ்வளோதான்.
கண்டிப்பாக 100க்கு 100 கிரேட்டு. கண்டிப்பாக அவர் பேசுனது நல்ல இது தான், நல்ல இதுதான் பண்ணியிருக்காரு நம்ம ராகுல் காந்திஜி.
அது ஆளுங்கட்சி அப்படி தான் எதிர்கட்சி சொல்ல தான் செய்வாங்க. அது ஆகாதவங்களுக்கு அப்படி சொல்ல தான் செய்வாங்க யாராக இருந்தாலும்.
ஏன்னா அவர் ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் வளர்ந்து வந்தவர். அவர் ஒரு காலத்தில் வந்து எல்கே அத்வானிக்கு சேவகராக இருந்தவர். கடைசியில் அவரவே எப்படி கவுத்துனாருங்கிற விஷயம் தெரிஞ்சது தானே எல்லாமே. ஒரு பெரிய புதுசான விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க திருந்த மாட்டாங்க, அவ்வளோதான்.
அது வந்து அரசியல் தானே, எப்போ வேணாலும் அரசியல் எங்கே வேணாலும் சாயும். நம்ம அதை போய் நம்ம ஆறாயிரத்துக்கு ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. நம்ம அந்த விஷயத்தில் போய் பார்க்கவே இல்லை. நமக்கு தெரியாது. நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நம்ம சொல்கிறோமே தவிர நம்ம அந்த விஷயத்தில் அரசியலில் போய் முழுசாக நம்ம இறங்கலை. நம்மளுக்கு இப்போ உள்ள நிலையில் மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான். அது அவர் செய்தாலும் நம்மளுக்கு நல்லதாக இருக்கும், இவர் செய்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் வருங்காலத்தில் வந்து ராகுல் காந்தி நம்மளுக்கு என்ன செய்வார், நல்லது செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு இருக்குது. பிறகு நம்ம என்னங்கிறத நம்ம பார்ப்போமே.
ஒரு 10,000 கிலோமீட்டர் நடந்ததே யாருக்காக? மக்களுக்காக தானே. இங்கே அவருடைய போக்கில் அவர் போகிறாரு. ராஜீவ் காந்தி இப்போ இவர் இருக்கார், ராகுல் காந்தி, அவர் போக்கில் அவர் போகிறாரு. சத்தியம் யார் பக்கம் இருக்கு? அதான் ஜெயிக்கும்.
அதில் வந்து யோகியத்தை ஆதித்யநாத் சொல்கிறாரு, உத்தரப்பிரதேசம் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லான லைஃப் இருக்குது. ஏண்டா பர்டிகுலராக வந்து அந்த மசூதி அப்படின்னு, மசூதின்னு சொல்ல மஸ்ஜித்துன்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். அதில் உள்ள மாசு இது ஸ்பீக்கரு, இந்த பாங்கு சொல்லுவோம் முஸ்லீமில் ஒரு பழக்கம். அதாவது இது என்ன பாங்குண்டா என்ன, முதல்ல தொழுகைக்கு அழைப்பு, அதில் தான். அதை எடுத்துட்டோம். இப்போ வந்து பேஷண்ட் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, தூக்கம் கெடுது அப்படின்னதுக்கு சொல்லி முதல்ல எடுத்துட்டோம். அது வந்து நாங்கள் இப்போ வந்து கம்ப்ளீட்லி உத்தரப்பிரதேசம் வந்து பீஸ்ஃபுல் ஸ்டேட் அப்படின்னு சொல்கிறார். இஸ்லாமியர்கள் டெஃபினட்டாக எதிர்தான். உதாரணத்துக்கு இது ஒன்று சொல்லிக்கிறேன். அதாவது லீ குவான் you வந்து சிங்கப்பூரில் அதிபராக இருந்தார். இப்போ அவர் மகன் வந்து லீ சியான் லூ இருக்கார். ஒரு தடவை இந்த இதே மாதிரி ஒரு நான் முஸ்லீம்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு இந்த பாங்கு சொல்கிற தொழுகைக்கு அழைப்பை விரும்பாதவங்க காலையில் இந்த முஸ்லீம்கள் வந்து இந்த டெமான்ஸ்ட்ரேட் கூப்பிட்றது, மைக்கில் கூப்பிட்றது எங்களுக்கு தூக்கம் கெடுது அப்படின்னு சொல்லி சிங்கப்பூரில் ஒரு கோர்ட்டு ரிட் பண்ணாங்க. ஏன்டா சிங்கப்பூரில் என் என் மகளே அங்கே தான் இருக்குது.